சர்வதேச விண்வெளி மையம் நோக்கி வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம்.
For three nations, a new chapter in space.
இந்தியர் சுபான்ஷு சுக்லாவுடன் நான்கு பேர் பயணம்.
Godspeed X four.
Rakesh சர்மாவுக்கு பின் நாற்பத்தோரு ஆண்டுகள் கழித்து இரண்டாவது இந்தியராக விண்வெளிக்கு சென்ற சுபான்ஷு சுக்லா தோளில் மூவர்ண கொடியுடன் பயணிப்பதாக பெருமிதம்.
धन्यवाद। जय हिंद, जय भारत। Thank you, Chuck.
Shubhanshu Shukla விண்வெளி சென்றதை உத்தரப்பிரதேசத்தில் தொலைக்காட்சியில் பார்த்து மகிழ்ந்த குடும்பத்தினர். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத மகிழ்ச்சி என தாய் நெகிழ்ச்சி. வேலூரில் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஏழு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கூடுதல் கட்டடங்கள் மற்றும் இரண்டு துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டடங்களும் திறப்பு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டில் ரோட் ஷோ சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வழி நெடுகிலும் உற்சாக வரவேற்பு தந்த மக்கள். வேலூரில் இருபத்தோராயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வேலை வேண்டி மனு அளித்த கூலி தொழிலாளி பொற்செல்வியை உடனடியாக காப்பகத்தின் விடுதி காவலராக பணி நியமனம் செய்து ஆணையும் வழங்கினார். புதிய நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் மீது எவ்வித வழக்குகளும் குற்றப்பின்னணிகளும் இருக்கக்கூடாது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம் என தகவல். ரயில் டிக்கெட் கட்டணத்தை உயர்த்தும் மத்திய அரசின் முடிவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்ப்பு. உடனடியாக ரயில் கட்டண உயர்வை கைவிட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் வலியுறுத்தல். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்புக்கு இனி ஆண்டுக்கு இரண்டு முறை பொதுத் தேர்வு. முதல் கட்ட பொதுத் தேர்வு கட்டாயம் என்றும் இரண்டாம் கட்ட பொதுத் தேர்வு எழுதுவது மாணவர்களின் விருப்பம் என்றும் சிபிஎஸ்இ தேர்வு கட்டுப்பாட்டாளர் அறிவிப்பு.
எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு அவகாசம் நீட்டிப்பு. இன்று மாலை ஐந்து மணியுடன் நிறைவு பெற இருந்த நிலையில் ஜூன் இருபத்தொன்பது வரை அவகாசத்தை நீட்டித்து உத்தரவு. தமிழ்நாடு அரசின் கல்லூரி மாணவர்களுக்கு இருபது லட்சம் மடிக்கணினி வழங்கும் திட்டம். டெண்டரில் கலந்து கொள்ள டெல், ஏசர், லெனோவா, ஹெச்பி உள்ளிட்ட நிறுவனங்கள் ஆர்வம். மா விவசாயிகளுக்கு மத்திய அரசு முப்பத்தோரு கோடி ரூபாயும் மாநில அரசு முப்பத்தோரு கோடி ரூபாயும் ஊக்கத்தொகை தர வேண்டும். மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானிடம் கோரிக்கை மனு தந்த பிறகு அமைச்சர் சக்கரபாணி பேட்டி.
இது மொத்தத்தில் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபா கேட்டிருக்கிறோம். அதில் மாநில அரசு ஒரு முப்பத்தோரு கோடி ரூபாயும், அதே மாதிரி ஒன்றிய அரசு முப்பத்தோரு கோடி ரூபாயும் அந்த தொகையை கேட்டிருக்கிறோம் சரி.
திமுக ஐடி பிரிவுடன் வார் செய்யும் அளவுக்கு அதிமுக ஐடி பிரிவுக்கு தகுதி கிடையாது. தமிழக அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் திமுகவின் உறுப்பினர் சேர்க்கை இருக்கும் என்றும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேட்டி.
அவங்களாம் எங்களுக்கு தகுதி, எங்க எங்க கூட வார் செய்யற அளவுக்கு தகுதி கிடையாது அவங்களுக்குலாம்.
வீட்டுக்கு ஒருவர் என்ற அடிப்படையில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க தவெக ஆயத்தம். இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கை தொடங்க உள்ள நிலையில் நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவு என தகவல். தொண்டர்களை அரசியல் ரீதியாக ஊக்கப்படுத்த மேடைகளில் பேசுவதையும் பேச்சுவார்த்தை நடத்துவதையும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவையில்லை. பத்து சீட்டல்ல இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட தகுதியானவர்கள் விசிகவினர் என பேசிய நிலையில் திருமாவளவன் விளக்கம்.
இயக்க தோழர்களை அரசியல் ரீதியாக ஊக்கப்படுத்தும் வகையில் மேடைகளில் பேசுவதையும் தேர்தல் நேரங்களில் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப் போவதையும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவையில்லை.
சென்னை தரமணி சட்டக்கல்லூரிக்கு அடிப்படை வசதி செய்து தர நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். ஏழு மணி நேரமாக மாணவ மாணவிகள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியதை சுட்டிக்காட்டி முதலமைச்சருக்கு கோரிக்கை. அதிமுக பாஜக கூட்டணியில் விரைவில் பாமக இணைய வாய்ப்பு. பாரதிய ஜனதா நேரடியாக பேச்சு நடத்தாது என ஜே பி நட்டா தெரிவித்துள்ளதாக தகவல். தன்னுடன் உள்ளவர்களுக்கே சட்டமன்ற தேர்தலில் சீட் என ராமதாஸ் உறுதி. கூட்டணி இன்னும் முடிவாகவில்லை என்றும் விளக்கம்.
இங்கே வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலர், மாநில தலைவர், மற்ற பொறுப்பாளர்கள்லாம் இவர்கள்தான் தேர்தலிலே நிற்கப் போகின்றவர்.
சேலம் மாநகர் பாமக மாவட்ட செயலர் பதவியிலிருந்து எம்எல்ஏ அருளை நீக்கிய அன்புமணி ராமதாஸ் சரவணன் என்பவரை நியமித்து அறிவிப்பு. திருப்பூரில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவதில் இரண்டு அரசு பள்ளி மாணவிகளிடையே நடு ரோட்டில் சண்டை. ரீல்ஸ் போடுவதில் உன் ஆளு பெரிய ஆளா என் ஆளு பெரிய ஆளா என மோதிக்கொண்டதால் முகம் சுழித்த பொதுமக்கள். நீலகிரி, கோயம்புத்தூருக்கு இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட். தேனி, தென்காசி ஆகிய இரண்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் குறைந்த தங்கம் விலை. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை. சென்னை எம்கேபி நகரில் ஆட்டோ கண்ணாடிகளை உடைத்ததாக விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்களுக்கு மொட்டை. புகாரை தொடர்ந்து காத்திருப்பு பட்டியலுக்கு காவல் ஆய்வாளர் மாற்றம். திருப்பூரில் இந்து முன்னணி பிரமுகர் வெட்டி கொலை. நள்ளிரவில் வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் சடலமாக மீட்பு. கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் இடைவிடாது பெய்து வரும் கனமழை. கடந்த ஆண்டு நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் மீண்டும் வெள்ளப்பெருக்கால் மக்கள் அச்சம். ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தில் உலக கின்னஸ் சாதனைக்காக நடந்த யோகா தின நிகழ்ச்சிக்கு பிறகு யோகா மேட்டுகளை போட்டி போட்டு எடுத்துச் சென்ற மக்கள். வைரலாகும் வீடியோ. பெரும் நஷ்டம் ஏற்படலாம் என தெரிந்தே துணிந்து ஜியோ சேவையை தொடங்கினோம். சொந்த பணத்தை முதலீடு செய்து ரிஸ்க் எடுத்ததாக ரிலையன்ஸ் தலைவர் முகேஷ் அம்பானி பேட்டி. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா அழிக்கவில்லை என்ற உளவு தகவலுக்கு அதிபர் ட்ரம்ப் மறுப்பு. மூன்று அணு உலைகளை முழுவதும் அழித்துவிட்டதாக திட்டவட்டம்.